ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக வாழ்க்கை பாகம் 24, உண்மையான வாழ்க்கைக்கு திரும்புதல். புஷ்ட கிருஷ்ணா கேட்கிறார், கடைசி கேள்வி ஸ்ரீல பிரபுபாதா அவர்களே, மதமாற்றம் மற்றும் பிரச்சாரம் பற்றி உங்கள் நோக்கம் என்ன? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், மக்களுக்கு உண்மையான அறிவு வழங்கவே நாங்கள் முயற்சிக்கிறோம். கிருஷ்ணர் கூறுகிறார், மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத, உயிர் வாழும் அனைத்து ஜீவன்களும் எனது பகுதிகளே. மேலும் சர்வயோனிஷு கௌந்தேய அகம் பீஜ பிரதஹ, அனைத்து உயிரினங்களுக்கும் விதையளிக்கும் தந்தை நானே என்றும் கூறுகிறார். அதாவது விலங்குகள், தாவரங்கள், மனிதர்கள், இந்தியர்கள், அமெரிக்கர்கள் என அனைவரும் என அனைத்து ஜீவன்களும் கிருஷ்ணரின் பகுதிகளே. ஆகையால் எங்கள் கிருஷ்ண உணர்வு இயக்கம் மனக்கற்பனைகளை கொண்டு மக்களை திருப்திப்படுத்தும் வழிமுறை அல்ல. இவ்வியக்கம் அனைவரும் கிருஷ்ணரின் பகுதிகளே எனும் உண்மை நிலையையே உணர்த்துகிறது. நீ இப்பொழுது கிறிஸ்துவனாக இருக்கிறாய், ஹிந்துவாக மாறிவிடு என யாரையும் செயற்கையாக மதம் மாற்ற முயற்சிப்பதில்லை. இவ்வியக்கம் அனைவரும் கிருஷ்ணரின் பகுதிகளே எனும் உண்மையை மக்கள் உணர்வதற்கு, மக்கள் அவர்களது உண்மையான நிலைக்கு திரும்புவதற்கு உதவுகிறது. செயற்கையான மதமாற்றம் நிலையற்றது. ஆனால் ஒருவன் தனது இயற்கையான தன்மையை உணரும் நிலைக்கு வரும்போது அந்நிலையிலேயே நிலைத்திருக்கிறான். அனைவரையும் அவர்களது உண்மையான சுயநிலைக்கு கொண்டு வர உதவும் அறிவை வழங்குவதே கிருஷ்ண உணர்வு இயக்கத்தின் குறிக்கோளாகும். தற்சமயம் அனைவரும் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றனர். தாங்கள் கிருஷ்ணரின் சேவகர்கள் என்ற உண்மையை மறந்த நிலையில் உள்ளனர். எனவே அனைவரும் கிருஷ்ணரின் சேவகர்களே என்பதை உணரும் நிலைக்கு அனைவரையும் உயர்த்துவதற்கே இவ்வியக்கம் பாடுபடுகிறது. நீ கிறிஸ்துவன், இப்போது நீ ஹிந்து என மக்களை மதம் மாற்றி முத்திரையிடுவதற்காக ஏற்பட்டதல்ல இவ்வியக்கம். மேலும் ஒருவன் தனது உண்மையான நிலையை உணராமல் வெறுமனே ஹிந்துவென முத்திரையிடப்படுவதனால் என்ன பயன்? புஷ்ட கிருஷ்ணா சொல்கிறார், எவ்வித பயனும் இல்லை. மேலும் அவன் தனது உண்மையான ஆன்மீக நிலையை உணராமல் அறியாமையிலேயே மூழ்கியிருப்பான். ஸ்ரீல பிரபுபாதா சொல்கிறார், அறியாமையில் மூழ்கியுள்ள வேற்று மதத்தினரை ஹிந்துவாக மதம் மாற்றுவதனால் என்ன பயன்? செயற்கையாக ஒருவரை ஹிந்துவாக மாற்றுவது ஒரு காலும் உதவாது. வாழ்க்கையின் தத்துவத்தை ஒருவர் அறிய வேண்டும். கடவுள் யார், கடவுளை எவ்வாறு நேசிப்பது என்பதை ஒருவர் அறிய வேண்டும். அதுவே உண்மையான வாழ்க்கையாகும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் இப்புத்தகம் முடிவடைந்து விட்டது. இனி அடுத்த பதிவில் வேறொரு புத்தகத்தை வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.